பொது இருபத்தி ஒன்பதாம் வாரம் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கள் கிழமை எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பனிரண்டு இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஒன்று முடிய அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்து வருவர் இயேசுவிடம் போதகரே சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரருக்கு சொல்லும் என்றார் அவர் அந்த நோக்கி என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிடிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார் பின்பு அவர் அவர்களை நோக்கி எவ்வகை பேராசிரியும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாய் மிகுதியான உடமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார் அவர்களுக்கு அவர் ஒருவனுடைய நிலம் நஞ்சாய் விளைந்தது அவன் நான் என்ன செய்வேன் என் விளை பொருட்களை சேர்த்து வைக்க என்று எண்ணினான் ஒன்று செய்வேன் என் கலைஞரங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன் அங்கு என் தானியங்களையும் பொருட்களையும் சேர்த்து வைப்பேன் பின்பு என் நெஞ்சவே உலகிற்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பல வகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன நீ ஓய்வெடு உண்டு குடித்து மகிழ்ச்சியில் பிழைத்திடு என சொல்வேன் என்று தனக்குழு கூறிக்கொண்டார் ஆனால் கடவுள் அவனிடம் அறிவிலேயே இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்து விடு அப்பொழுது நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாகும் என்று கேட்டார் கடவுளின் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமற்காகவே செல்வம் சேர்ப்போர் இத்தகையோரே ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவின் உமக்கு புகழ்